பிரியாணி பேரடைஸ் அண்ட் கேட்ரிங் சர்வீசஸ் அரிசுவை நம் வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டங்கள் நெருக்கடிகள் சோதனைகள் இது எல்லாம் நமக்கு என்ன தரணும் நிச்சயம் இதனால அல்ல என்னை கைவிட்ட மாட்டான் இதை விட பன்மடங்காக அல்லது இதைவிட ரெட்டிப்பாக அல்லது இதைவிட ஒரு சிறந்த நிலையில் தருவதற்கு அல்லாஹ் இந்த சோதனையை இந்த நெருக்கடியை தருகிறான் என்ற பார்வையில் தான் ஒரு முஸ்லீம் பார்க்க வேண்டும் ஏனென்றால் திருக்குரானிலே ஆறாயிரத்தி சொச்சம் வசனங்கள் இருக்கிறது நூத்தி பதினாலு அத்தியாயங்கள் முப்பது பாகங்கள் இருக்குது எந்த வார்த்தையும் வீணான வார்த்தை என்று சொல்ல முடியாது இந்த இடத்துல இது தேவையில்லை அல்லாஹ் இதை எக்ஸ்ட்ரா பயன்படுத்தியிருக்கான் அப்படின்ற மாதிரி குரானில் எந்த வார்த்தைகளையும் கூட சுட்டி காட்ட முடியாது ஒவ்வொன்றுமே பவர்ஃபுல்லான வார்த்தைகள் மட்டுமல்ல எல்லாமே பயன்மிக்க வார்த்தைகள் பாருங்கள் அப்படிப்பட்ட வேதத்தில் அலங்கரானா ஒரே கருத்தை சொல்லக்கூடிய வசனத்தை ரெண்டு தடவை சொல்கிறான் ரெண்டு தடவை சொல்கிறான் இன்னம அல் ஹல்ஸ்ரீஸ்ரா இன்னம அல் ஹல் ஒரே வார்த்தை ஒரே கருத்து கஷ்டத்துடன் லேஸ் இருக்கிறது சிரமத்துடன் லேஸ் இருக்கிறது இதே தான் ஒரே கருத்து ரெண்டு தடவை அடுத்தடுத்து வருது என்ன காரணம் ஏன் மடக்கி மடக்கி ஒரே அத்தியாயத்திலே அதில் அதற்கு அடுத்த வசனத்திலேயே ஏன் இதை சொல்ல வேண்டும் பசீலர்கள் விளக்கம் தருகிறார்கள் வல்ல அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு ஒரு சோதனை கொடுத்தால் ஒரு கஷ்டம் கொடுத்தால் ரெண்டு சந்தோஷத்தை தருவான் ஒரு சிரமம் வந்தால் அடுத்து அவனுக்கு ரெண்டு மகிழ்ச்சி வரப்போகிறது என்று அர்த்தம் அதை உள்வாங்கிக் கொள்ளும் பொழுது அதிலே பொறுமை காக்கும் பொழுது அதை ஏற்றுக்கொண்டு இது அல்லாஹ்வின் விதி அவனுடைய தக்தீர் என்று சமாதானமாகும் பொழுது அல்லாஹ் அதன் மூலமாக சிறந்த ஒரு பிரதிபலனை அல்லாஹ் அவனுக்கு வழங்குகிறான் என்ற என்கிறார்கள் அறிஞர்கள் எனவே தான் பெருமானா சல்லா அலி இஸ்லம் சொன்னார்கள் அஜபல் ஒரு முஃமினுடைய எல்லா செயலுமே ஆச்சரியமானது ஆச்சரியமானது இன்ன குல்லஹு கைர் அவன் செய்யக்கூடிய எல்லா விஷயமே அவனுக்கு நன்மையாகத்தான் முடியும் தவிர யாருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க அந்த மனிதனுக்கு மூமினுக்கு ஒரு சந்தோஷம் ஏற்பட்ட அல்லாக்கு நன்றி செய்யலாம் இன்னைக்கு நடந்த வியாபாரத்தில் மகிழ்ச்சியான ஒரு நிலை நாம் நினைத்ததை போன்று உண்டான ஒரு ஏற்பாடு நடந்துவிட்டது நாம் எடுத்த காரியம் சிறப்பான முறையிலே நகர்ந்து கொண்டிருக்கிறது நாம் எதிர்பார்ப்பதைப் போன்று உண்டான ஒரு சூழலையை நோக்கி நகர்கிறது அந்த நன்றி செலுத்துகிறார் ரசூல்லா சொன்னாங்க இந்த நன்றி செலுத்துதல் அவருக்கு நன்மையாக மாறுகிறது அடுத்த வரம்போது சொன்னாங்க அதான் கவனிக்க வேண்டிய விஷயம் வை நசாமத்துகோ லர்ரா ஓ செபெ ரபக்கான ஹைரல்லா ஏதாவது ஒரு கஷ்டம் ஏதாவது ஒரு சிரமம் ஏதாவது ஒரு நெருக்கடி ஏதாவது ஒரு இழப்பு ஏதாவது ஒரு விதமான கவலை தரக்கூடிய விஷயங்கள் நடந்துவிட்டால் அவர் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறார் அல்லாவுடைய நாட்டை நடக்குது அல்லாவுடைய தகுதியும் நடந்து கொண்டிருக்கிறது பொறுமையாக இருக்கிறார் ஃபக்கான சைர் அல்லா அதுவும் அவருக்கு நன்மையாகவே மாறுகிறது என்று பூமான் நபி சல்லல்லாஹு வளைவு செல்லம் சொல்லக்கூடிய விஷயத்தை பார்க்கிறோம் அன்பு சகோதரர்களே இன்னைக்குள்ள காலகட்டத்திலே கவலையில் மன அழுத்தத்தில் பல்வே பல்வேறு விதமான இடர்கள் ஏற்படுகிற பொழுது மன ரீதியான ஒரு விதமான புலுக்கி தவிக்கக்கூடிய விஷயம் இன்னைக்கு அதிகரித்திருக்கிறது டபிள்யூஹெச்ஓ சொல்லுது வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் உலகத்திலேயே மிகப்பெரிய நோயாக எது உருவெடுத்துட்டு இருக்குது என்ன நோய் பெரிய நோய் கேன்சரா அல்லது வந்து ஹார்ட் ரிலேட்டடான ஏதாவது நோயா அல்லது வேறு ஏதாவது நோயா கிடையாது டபிள்யூஹெச்ஓ சொல்வது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள வேர்ல்டையே அச்சுறுத்தக்கூடிய நோயாக ஸ்ட்ரெஸ் தான் இருக்குன்னு சொல்லுது ஏன்னா இன்னைக்கு வரக்கூடிய பல நோய்களுக்கு மூலமாக மன அழுத்தம் தான் இருக்கிறது பொதுவாகவே மனித மனதை அல்ல எப்படி வைத்திருக்கிறான் என்றால் அதிகப்படியான சந்தோஷத்தையும் அது தாங்காது அதிகப்படியான கவலையையும் நெருக்கடியையும் மன அழுத்தத்தையும் அது தாங்காது ரெண்டுக்கும் நடுவிலே மனிதன் தன்னுடைய மனதை அமைத்து கொள்ள வேண்டும் தன்னுடைய எண்ணங்களை அமைத்து கொள்ள வேண்டும் வேடிக்கையாக சொல்கிறதுண்டு ஒருத்தர் வந்து அவருக்கு வந்து ஒரு பெரிய பம்பர் பரிசு கிடைக்கிது பெரிய அளவில் உண்டான ஒரு தொகை கிடைக்குது இப்போ அவர் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்காரு ஐசியூவில் இருக்கிறாரு டாக்டர்ஸ் சொல்கிறாங்க இவர்கிட்ட எந்த சந்தோஷமான செய்தியும் சொல்லிடக்கூடாது ரொம்ப கவலையான செய்தியையும் அவர்கிட்ட சொல்லக்கூடாது பிள்ளைங்கள்லாம் சொல்கிறாங்க அவருக்கு ஒரு பெரிய பம்பர் அடிச்சிருக்குங்க பரிசு கிட்டத்தட்ட வந்து அவருக்கு ஒரு பெரிய அமௌண்ட் வந்து கிடைச்சி கிடச்சிருக்கு அவர்கிட்ட சொன்னால் சந்தோஷப்படுவார் அப்படின்னு சொல்லி பிள்ளைங்கலாம் நினைக்கிறாங்க சரி நீங்கள் சொல்ல வேண்டாம் நானே சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த டாக்டர் என்ன செய்கிறாரு அவர்கிட்ட ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டே இருக்கும் பொழுது அவர்கிட்ட பேச்சு கொடுக்குறாரு இந்த மாதிரி வந்து நல்ல நீங்கள் எந்த நிலையில் இருக்கிறீங்க அவங்களுக்கு வியாபாரம்லாம் எப்படியும் உங்களுடைய தொழிலெலாம் எப்படி எப்படின்னு பேசிகிட்டே இருக்கும்போது திடீர்னு உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வச்சுக்கிங்களேன் ஒரு பத்து ஒரு பத்து லட்ச ரூபா உங்களுக்கு ஒரு பம்பர் பசி அடிச்சுட்டு வச்சிங்களேன் நீங்கள் என்ன செய்வீங்க அப்படின்னு யதார்த்தமாக கேட்டார் அவர் ரொம்ப யதார்த்தமாக பதில் சொன்னாங்க அது அப்படியா அப்படி பத்து கிடச்சிதுன்னா அஞ்சு உங்களுக்கு தந்துடுவேன் இன்னொரு அஞ்சு நான் வச்சுக்கோன்னு சொன்னால் இதை கேட்டவொடனே டாக்டருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து போச்சு மொத்தம் எனக்கா அஞ்சு எனக்கா அது கேட்டவொன்னே இவருக்கே வேகமாக வணிச்சு போச்சு அன்பர்களே வேகமாக ஒரு விஷயத்தை சந்தோஷமாக இருந்தாலும் சரிதான் கவலையாக இருந்தாலும் சொல்லுதான் அதை உள்வாங்கி கொடுக்கிற பொழுது அதனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும் என்று அறிஞர்கள் சொல்கிறார்கள் எனவே தான் கடுமையான சோகம் இழப்பு இந்த மாதிரியான காலகட்டத்திலே ஈமான் உறுதியான நிலைப்பாட்டோடு இல்லாதவர்கள் அல்லது ஈமானிய வட்டத்துக்குள்ளே இல்லாதவர்கள் தவறான முடிவை எடுக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம் இல்லையா இழப்பு பேரும் புகழோடு வாழ்ந்தவர்கள் புகழின் உச்சத்திலே வாழ்ந்தவர்கள் சினிமா துறையிலே இருந்தவர்கள் பெரும் பெரும் படி படித்த பட்டதாரிகள் துறை சார்ந்த வல்லுநர்கள் அவங்கெல்லாம் கூட சில நேரங்களில் ஏற்படக்கூடிய இழப்பு அல்லது அவங்க எதிர்பார்த்தாது நடக்காத பொழுது தங்களுடைய முடிவையே தங்களுடைய வாழ்க்கையே முற்றுப்புள்ளி வைத்து முடித்துக்கொள்வதை பார்க்கிறோம் எனவே தான் அல்குரான் அழகாக சொல்லுது அழகாக எடுத்து வைக்கிறது வல நபுலுவன கும்பிஷை மினல் ஹௌசி வல்ஜூ வ ந குசிமினல் அம்பானி வல்லன் குசிவஸ்தமரார் வப ஸ்ரீ சாவிரியேன் நாம் உங்களை சோதிப்போம் உங்களுக்கு சில கஷ்டங்களை கொடுப்போம் எந்தெந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு கஷ்டங்கள் வரலாம் ஹவுஸ் பயத்தை கொடுப்போம் வல்ஜூர் பசி வறுமை ஏழ்மை இதை கொண்டு உங்களை சோதிப்போம் உங்கள் பொருளாதாரத்திலே இழப்பை ஏற்படுத்துவோம் வல் உங்களோடு இருந்தவர்கள் உங்களை சுற்றி சுற்றி வந்தவர்கள் அல்லது நீங்கள் யாரை சுற்றி சுற்றி வந்தீர்களோ அவர்கள் ஒட்டி இருந்த உங்களோடு இருந்தவர்கள் அவர்களுடைய ரூகை திடீரென்று எடுத்து அந்த மாதிரி உங்களுக்கு சோதனை கொடுப்போம் சொல்லிட்டு அல்ல சொன்னால் இந்த மாதிரியான ரீதியில் சோதனைகள் இழப்புகள் உங்களுக்கு வரலாம் யார் இந்த நிலையில் பொறுமையா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு நபியே நீங்க சுபசோபனம் சொல்லுங்கள் அந்த மக்களின் நிலைப்பாடு எப்படி இருக்கும் ஏதாவது கஷ்டம் சிரமம் சோதனை என்றால் இன்னா நாங்கள் எல்லாரும் அல்லாவு கூறியவங்க அவன் தான் மீண்டு போவணும் எங்களுக்குன்னு உலகத்தில் என்ன இருக்குது எங்களுக்குன்னு சொல்ற மாதிரி உலகத்தில் என்ன இருக்குது மனிதனுக்கு எது சொந்தம் அவன் உண்டு கழித்ததும் உடுத்து கிழித்தி கிழித்ததும் இதை தவிர வேற எதுவும் சொந்தம் கிடையாது உண்டல்ல வேற ஏதாவது உண்டா உண்டு கழித்ததும் உடுத்து கிழித்தியதும் தவிர வேற எதுவும் மனிதனுக்கு சொந்தம் இல்லை சொந்தம் இல்லை என்பதனால்தான் அவ்வளோ சொத்துகளுக்கு அதிபதியாக இருந்தாலும் போகும்பொழுது குண்டுமணி கூட நம்மோடு சேர்ந்து வருவதில்லை இப்ப இடத்துல அந்த மக்கள் சொல்லுவாங்க என்ன சிரம சோதனை வந்தாலும் இன்னால் இல்லாகிவை இன்னா இழைகிறாக நாங்கள் அல்லாவிற்குரியவர்கள் அவனின் பக்கமே நாங்கள் மீளக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்று அந்த மக்கள் சொல்லுவார்கள் இந்த மக்களுக்கு நீங்கள் சுபசோபனம் சொல்லுங்கள் நபியை என்று அல்லாஹ் நபி நவிசந்தாலே சென்ற மூலமாக இந்த தன்மை